கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களோடு கூட சில சத்தியங்களை பேசும்படியாய் கர்த்தருடைய ஆவியினுடைய உதவியோடு வந்து நிற்கிறோம். இப்பொழுது நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கிறேன், கவனித்து கேளுங்க.
ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாகச் சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
பிரியமான தேவ ஜனமே, பின்மாற்றம் என்றால் என்ன என்பதற்கு இந்த வசனம் நமக்கு சில காரியங்களை தெளிவுபடுத்துகிறது. பின்மாற்றம் எப்படி வருது ஒரு மனுஷனுக்குள்ள அப்படின்னா, நல்ல வேதம் வாசிக்கிறோன்றாங்க, ஜெபிக்கிறோன்றாங்க, ஆனால் பின்மாற்றத்துக்குள்ள இருக்கிறாங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிப்பதற்கு இந்த வசனம் உங்களுக்கு உதவி செய்யும். பாருங்க, ஏன்னா பதினேழாம் வசனத்தில் மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையில, முதல் காரியம் தெரியுமா, வீணான சிந்தை உள்ள வரும். வீணான சிந்தை, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை தான் உங்களை ஆளணும். ஆனா வீணான சிந்தை என்ன செய்யுது, உள்ள வந்துருது. வீணான சிந்தையினாலே நடக்கிறது போல நீங்கள் நடவாமல் அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு. ரெண்டாவது புத்தியில ஒரு அந்தகாரம் வரும். அந்தகாரம் வந்துட்டுனாலே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. புத்தியில அந்தகாரம் பட்டு தங்கள் இருதய கடினத்தினாலே, இந்த பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டுச்சு பார்த்தீங்களா? இன்னைக்கு நிறைய இருதயம் கடினப்பட்டு போய் கிடக்கு. நான் வந்து ஒரு நபர்கிட்ட பேசினேன், இவளுக்கு இப்படிப்பட்ட பாதிப்பு இருக்குதே, ஜெபம் பண்ணலாமே அப்படின்னு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கணவனுடைய முதல் மனைவி இறந்து, இந்த அம்மா ரெண்டாவது ரெண்டாம் மனைவியா போகிறாங்க. முதல் மனைவி இறந்து போச்சு, பிரசவத்தில் இறந்து போச்சு. அந்த ஆவி வந்து இந்த இந்த பெண்கிட்ட பேசுமா, நீ என் புருஷனை விட்டு போ, போயிரு போயிரு போயிருன்னு பேசுமா. அப்படி போயிரு போயிருன்னு பேசுமா. அது இவளுக்கு ரொம்ப மன உளைச்சல். அப்ப நான் சொன்னேன் அவங்ககிட்ட, அவங்களுக்கு ஜெபம் பண்ணி இந்த அசுத்தாவியை வெளியே பத்தி விட்டுடலாமே அப்படின்னு சொன்னா, அதுக்காக ஒத்துக்கிட மாட்டேங்காளே. அப்போ சேர்ந்து வாழட்டும், சோத்திரம், பேயோடு சேர்ந்து நினைச்சிட்டும் குடும்பம் நடத்தட்டும். ஏங்க எவ்வளவு வேதனையான ஒரு வருத்தம் தெரியுமா? அதனால தான் அசுத்தாவிகள் எப்படி உள்ள வருதுன்னா இதான் காரணம், புத்தியில் அந்தகாரப்பட்டு. அடுத்தால பாருங்க, புத்தியில அந்தகாரப்பட்டு இருதய கடினத்தினால் தங்கள் இருக்கும் அறியாமை வந்துடுது. அறியாமையினால் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து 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 அப்படியே தேவனுடைய ஜீவனுக்கு வெளியே கொண்டு போயிருது. எதுல ஆரம்பிக்குது? வீணான சிந்தையில ஆரம்பிக்குதுங்க. உங்க சிந்தை சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க.
உங்க சிந்தையில வேத வசனம் இருக்குதா? தேவ ஆவியானவர் இருக்கிறாரா? தேவ சித்தம் இருக்குதா? தேவ திட்டம் இருக்குதா? தப்பிச்சிங்க இல்லையா? ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கிறீங்க. உங்கள் நிம்மதியும் கெட்டு போயிடும், சந்தோஷமும் கெட்டு போயிடும், சமாதானமும் கெட்டு போயிடும். பல விதத்துல போராடுறீங்க, முடியல. இப்ப நீங்க ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இவைகளிலிருந்து என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? அந்த பின்மாற்ற ஜீவியம் எப்படி உங்களுக்குள்ள மறைவான்னு செயல்படுங்க, தெரியாது வெளியே. சவுலுக்குள்ள பின்மாற்றம் என்று யாருக்கும் தெரியாது. சோத்திரம். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மன மகிழ்ச்சியான நல்ல கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் பின்மாற்றத்திற்கு இடம் இருப்பது போல ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழுந்து பிரகாசிப்பதற்கு இடம் இருக்கிறது என்பதை மக்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக இந்த காணொலி உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாக இருக்க உதவி செய்வீராக. ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.